ஸ்கூல் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்ல பாடல்கள் பிள்ளைங்களெல்லாம் பாட வச்சுருக்காங்க. அபிராமி அந்தாதி, திருப்புகழ், சிவபுராணம், சரியா? அதுக்கு வந்து இந்த ஸ்கூலுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னை இங்கு அழைத்து பேச வைத்தமைக்கு அவர்களுக்கு முதற்கண் என் சார்பாக வணக்கத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், இப்பள்ளியின் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், பெற்றோர்களுக்கும் மற்றும் அனை கூடியிருக்கும் பள்ளி மாணவர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல வந்து நம்ம எந்த ஒரு செயலை முன்னாடி இறைவன், எல்லாம் வல்ல இறைவனை வணங்கிவிட்டு அந்த செயலை நம்ம நம்ம தொடங்கினால் வந்து அந்த செயல் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். அதுபோல் முதலாவதாக அபிராமி அந்தாதி பாட வச்சாங்க. நான் உங்களுக்கு ஒரு மூணு பாட்டு சொல்லி கொடுக்குறேன். நான் சொல்கிறதுக்கு அப்புறம் நீங்கள் பின்னாடியே சொல்லுங்கள், சரியா? அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மற்றதை ஒரு சின்ன ஒரு இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் மட்டும், ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன். அது ஃபஸ்ட்டு நீங்கள் அதை சொல்லுங்கள். போற்றி, சரியா? நல்லா கண்ணை மூடிக்கிட்டு யாரும் யாரையும் பார்க்கக்கூடாது. நான் சொன்ன எல்லா காரிய வாகன மோதக ஹஸ்த ஷியாமள கர்ண விளம்பித சூத்திர நமஸ்தே. அடுத்து இது குரு தட்சிணாமூர்த்தி, சரியா? அதனால குரு சம்பந்தப்பட்ட ஒரு பாட்டு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Very good, thank you. நாயகி கலைவாணி நமக்கெல்லாம் கல்வியை கொடுக்குற தெய்வம். அவங்கள வணங்கினா நம்ம பிறந்தது முதல் நம்ம இறக்குற வரை கல்வி வேணும், ஞானம் வேணும். கல்வி எப்பவும் கல்வி இருந்தாலே செல்வம் நம்ம கூடயே இருக்கும். கலைவாணி அவரோட பாடல். சரஸ்வதியே நமஸ்துபியம் வரதே காமரூபிணி.